Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம். என் பேர் அருண். கரூர்லேருந்து வர்றேன். இன்று ஏப்ரல் மாதம் ஒம்பது பத்து அன்று ஆத்மாக்களின் சங்கமம் குழுவினரால் நடத்தப்பட்ட சடோரி தியான முறைகளை இன்று பயின்றேன். இதற்கு முன்னாடி வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த சடோரி பயிற்சியை வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் லைஃப்பில் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு, தென் எகெயின் சமுதாயத்துக்குள்ளார போகும்போது நமக்குள்ளார ஏற்படுற ஒரு ப்ராப்ளம்ஸு இதெல்லாம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறதுக்காக திரும்ப அந்த ஒரு ஆனந்தத்தை அடையணுங்கிறதுக்காக மறுபடியும் வந்து சடோரி தியானத்தை வந்து எடுத்திருக்கேன். செயல்முறை தியானம் மற்றும் ஆக்டிவ் அண்டு பேசிவ்னு ரெண்டு இருக்குது. ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் என்னென்னா, இந்த தியானம் முடித்ததுக்கப்புறம் இந்த உலகம் வந்து உங்களுக்கு புதுமையாக தெரியும். அது இங்கே எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணது தான். ஸோ நீங்களும் வந்து ஒரு புதுமை வேணும், புதுமையாக ஃபீல் பண்ணணுன்னு எதிர்பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து இந்த தியானத்தை அட்டன் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?